Jingle bell, jingle all the way. Hey, jingle bell, jingle bell, jingle all the way.
சின்ன பசங்க ஏதோ நம்ம இதெல்லாம் பண்ணிட்டோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சந்தோஷுக்கு ஒரு பிக் அப்ரிசியேஷன். ஏன்னா எனக்கு சந்தோஷம் வந்துட்டு இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு 20 வருஷம் மேலே எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, எங்கள் நட்பு இருக்குது. ஸோ நான் வெளியூரில் போய் வேலை செஞ்ச ஆரம்பித்த பிறகு சந்தோஷம் வந்துட்டு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி சோஷியல் ஒர்க் பண்ணுறது பார்த்து அதுலேருந்து தான் ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்ததுன்னு வேணும் சொல்லலாம். So big thanks to Santhosh for give.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் மூலியமாக எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா children's home தான். அந்த பர்த்டே செலிப்ரேஷன் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ என்னோட நண்பன் DUBAI-யிலேருந்து 1 மந்த் லீவில் வந்திருக்கான். காப்பகத்தில் எதுவும் பண்ணணும்னு சொல்லும்போது children's home ரெஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ அங்கே நான்வெஜ்ஜு ப்ளஸ் வந்து CHRISTMAS-ஐ முன்னிட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களே கூப்பிட்டு கேக்கெல்லாம் வெட்டி CHRISTMAS செலப்ரேஷனை T-KADAI டீமும் சேர்ந்து அவங்களோட செலிப்ரேஷன் பண்ணுது. அதுக்கு ஒரு thanks சொல்லிடுறேன். சபீரோட அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் ஒரு thanks சொல்லிடுறேன். T-KADAI Team சார்பாக thanks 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 மச்சான். ஸோ நம்ம T-KADAI Team வந்து எவ்ரி வீக் ஏதோ ஒரு காப்பகத்தில் வீடியோ பதிவு போட்டுட்ருக்கோம். ஸோ எதுக்காக போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் ஏதோ ஒரு இடத்துல போய் உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் போடுறோம், பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒன்ஸ் அகைன் ஷபீர் அவனோட ஃபேமிலி எல்லாத்துக்குமே ஒரு thanks சொல்லிடுறேன் T-KADAI Team சார்பாக. அங்கே பாருங்கள். ஸோ அவங்க அந்த குழந்தைங்க எல்லாம் எங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தராக கேக்கை கொடுத்து, ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து அந்த ஒரு மணி நேரம் அவங்க டைம் பண்ணும்போது ஒரு வைப் இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு 1 கோடி ரூபா கிடைச்சாலும் அந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக ஏதோ ஒரு ஹோமில் போய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
இருக்குடா போதும். நீங்க எங்க போயிடுங்க, நீங்களும் அங்க You understand what they sing?
First of all சந்தோஷுக்கு ஒரு பிக் அப்ரிசியேஷன். ஏன்னா எனக்கு சந்தோஷம் வந்துட்டு இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு 20 வருஷம் மேலே எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பு, எங்கள் நட்பு இருக்குது. ஸோ நான் வெளியூரில் போய் வேலை செஞ்ச ஆரம்பித்த பிறகு சந்தோஷம் வந்துட்டு இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி சோஷியல் ஒர்க் பண்ணுறது பார்த்து அதுலேருந்து தான் ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்ததுன்னு வேணும் சொல்லலாம். So big thanks to Santhosh for giving this opportunity.
அது ஆக்சுவலி 1 month முன்னாடியே எனக்கு சொல்லி இங்க வரணும் பார்க்கணும், ரொம்ப சந்தோஷமா இருந்து. நானும் கொஞ்சம் கேரளாலாம் போயிட்டு இப்பதான் வந்தேன். ரொம்ப thanks மச்சான். இதுக்காக இந்த 1 மந்த்ல எவ்வளவு பிளான் பண்ணுது.
இல்லை, நன்றி நன்றி. ஆக்சுவலி நாங்கள் தான் உனக்கு சொல்லணும்.
ஆக்சுவலி பசங்க இந்த மாதிரி ரொம்ப அன்பான பசங்க, ரொம்ப மரியாதையான பசங்க. அவங்க நம்ம கிட்ட பேசுற விதமும் நம்மள சந்தோஷப்படுத்துறதுக்கு அவங்க மேக்சிமம் நம்மள சிரிப்பு காட்ட பாக்குறாங்க. அவ்வளவு நல்ல மனசு இருக்கிற பசங்க. கடவுளோட ஒரு பிளெஸிங்ல அவங்களுக்கு எல்லா சந்தோஷமும் கிடைக்கணும் லைஃப்ல.
கண்டிப்பா
சந்தோஷ், நீங்க பண்றது ஒரு நல்ல சர்வீஸ். அது இன்னும் நீங்க கண்டினியூ பண்ணணும், இதோட நிறுத்தக்கூடாது. எங்களால முடிஞ்சது என்னன்னு நாங்களும் உங்களை சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க டெஃபினெட்லி பார்ப்போம்.
இது ஜஸ்ட் ஒரு பிகினிங் மட்டும்தான். இப்போ சந்தோஷ் எங்களுக்கு இது இப்போ என்னென்ன ஜஸ்ட் ஒரு பிகினிங், ஒரு பாத்வே காமிச்சாச்சு. இதுக்கு மேல ஆண்டவன் புண்ணியத்துல எங்களால என்ன பண்ண முடியுமோ அதை நாங்க இன்னும் பண்ணுவோம். அதுக்கு சந்தோஷோட சப்போர்ட் எங்களுக்கு இன்னும் வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அது பண்றது அது மனசு இருக்கு, அது போதும். நம்ம எல்லாம் சென்னையில எங்கெங்க இருக்கோம்லாம் சொல்லிடுறோம். ஆல்மோஸ்ட் எல்லாம் சென்னையில தெரியும். சொல்றேன், ஒவ்வொரு ஒரு உனக்கு எப்பப்போ ஃப்ரீயா இருக்கோ எப்போ வேணா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப thanks,
Thank you, thank you Santhosh,
Thank you, thank you so much.
ரொம்ப thanks மச்சான், ரொம்ப thanks.
thank you.
ஏ 12 மணி ஆயிடுச்சு, கண்ணா ரெண்டா முழிச்சிருச்சு, பத்துக்கெல்லாம் கேக்கு வெட்டா பிள்ளைங்கெல்லாம் கூடிருச்சு.
12 மணி ஆயிடுச்சு, கண்ணா ரெண்டா முடிச்சிருச்சு, 10 கிலோ கேட்க விட்டா புள்ளிங்க எல்லாம் ஓடு, சட்டி மாடல வரல விட்டு வெடி ஓடுது, கண்ணா பாட்டு பாடிக்கினே நைட்டு ஃபுல்லா சுத்திட்டு வானத்துல துள் துளிக்க சென்னை சிட்டி கலகலக்க கஷ்டம் வந்தா ஹாப்பி நியூ இயர் கத்தி சொல்லு, happy new year.
சட்டிமா தோசை டாலா வெடிக்க ஓடே கானா பாட்டு பாடிக்கின்னு நைட்டு ஃபுல்லா சுத்திக்கின்னு வானத்தெல்லாம் ஜொலி ஜொலிக்க சென்னை சிட்டி கலக கஷ்டம் தான் ஓரத்துல ஹாப்பி நியூ இயர் கத்தி சொல்லி happy new Year.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.